Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாதுங்க, இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா மீன ராசிக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசிக்காரங்க தம்ப்நெயில் பார்த்துட்டு வீடியோ பார்க்க வந்திருந்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. அதே போல் தமிழ் மாதம் கார்த்திகை மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த மாதங்கள் ரொம்ப முக்கியமான மாதங்கள். ஏன்னா இந்த மாதங்களில் கிரக மாற்றங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனால் இந்த மாதங்கள் மிக முக்கியமான மாதங்களாக கருதப்படுது. இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் வலுவாக ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நவம்பர் 26லேருந்து தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இது கார்த்திகை மாதங்கிறதுனால இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு பரிகாரம் செய்யணும். அதை நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க செய்யறதுனால உங்கள் வாழ்க்கை வளமாகவும் பிரகாசமாகவும் மாறும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மீனம் ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 750 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கிரகங்கள் இந்த மாதிரி 750 ஆண்டுகளுக்கு பிறகு அமைந்ததுனால ஒரு நரக ஆட்டமானது கிரகநிலைகளில் ஏற்படும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். மீனராசி நேயர்களே, 750 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரகநிலை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அவருடைய இந்த ஒரு இதனால உங்களுக்கு பயங்கரமான ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். கண்டிப்பாக அவருடைய பார்வை உங்கள் ராசியில பதிகிறது. ராசிநாதன் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் நீங்கள் யோசிக்காதது செய்த காரியங்கள் கூட வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. அப்புறம் ஏழரை சனியால் விரய சனியின் ஆதிக்கம் நடைபெறதுனால எதையும் திட்டமிட்டு செய்யறது நல்லது. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு காண முடியும். எது பண்ணுறதா இருந்தாலும் பிளான் பண்ணிக்கோங்க. இப்பப்போ இதை பண்ணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியம் வெற்றி உங்களுக்கு காண முடியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரகநிலைகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த கிரகநிலை மாற்றங்களில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குருவுடைய வக்ரம் தான் ஏற்படும். குருவுடைய வக்ரத்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 5வது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்திருந்தார் குரு. அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்ரம் பெற்றுட்டாரு. உங்கள் ராசிநாதன் குரு வக்ரம் பெறுவது அவ்வளவா உங்களுக்கு நல்லதல்ல. மனக்கவலை கொஞ்சம் அதிகரிக்கும், குடும்ப சுமையும் கூடும், கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடும், தொழிலில் பணியாளர்களை நம்பி எதையும் செய்ய இயலாது, உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கும். இந்த டைம் நீங்கள் பண்ண வேண்டியது வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குருவை வழிபாடு செய்யறது நல்லது. குறிப்பாக யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. ஸோ குரு வக்ரத்துடைய கிரகத்தினால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு இதை தொடர்ந்து விருச்சகத்தில் சுக்கிரன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை 11ஆம் தேதி அன்னைக்கு விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்வார். உங்கள் ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் 9வது இடத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் உன்னதமான நேரமாக இருக்கும். பெற்றோர் வழியில பிரியம் கூடும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பல நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த சில காரியங்கள் இப்பொழுது துரிதமாக நடைபெறும். மெயினாக பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கை கொடுக்கும். பிள்ளைகள் வழியில சுப செய்திகள் உண்டு. ஸோ விருச்சகத்தில் சுக்கிரன் வர்றது இந்த மாதிரியான பலனை நீங்கள் பெறுவீங்க. இதை தொடர்ந்து தனுசுல செவ்வாயுடைய அமைப்பு இருக்கு. இந்த கிரகத்தினால என்ன பலன்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் அற்புதமான நேரமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் பயங்கரமாக திருப்தி தரும். தொடர்ந்து சுப செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கும். சேமிப்பு உயரக்கூடிய இந்த நேரத்தில் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அறகுறையாக நின்ற பணியை தொடர்வீங்க. புதிய தொழிலில் பொருளாதார நிலை உயரும். ஸோ அந்த மாதிரி சுபமாக இருக்க போது தனுசுல செவ்வாய் வர்றதுனால. இதை தொடர்ந்து ஃபைனலாக விருச்சகத்தில் புதன் வரக்கூடிய கிரக அமைப்பு இருக்குது. இதனால் உங்களோட ராசிக்கு என்ன மாற்றங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 9ல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் பொருளாதார நிலையில திருப்தி ஏற்படும். படித்து முடித்து வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். வீடு இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். மாற்று மருத்துவத்தால் உடல்நலம் உங்களுக்கு சீராகும். எதையுமே திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீங்க. முன்னோர் வழி உங்களுக்கு சொத்துக்கள் முறையான பங்கீடெல்லாம் உண்டாகும். அரசியல் களத்தில் இருப்பவர்களுக்கு அதிகார அந்தஸ்து பொறுப்பு வாய்ப்பு ஏற்படும். ஆக மொத்தம் விருச்சகத்தில் புதன் வர்றதுனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ கிரக நிலைகளால் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். பொதுவாக சொல்லணும்னா உங்களுக்கு நட்பால் இந்த நாட்கள் நன்மை கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்களுடைய ஆதரவால் படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுக்கள் முடிவுக்கு வரும். வருமானம் உயரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இனி இருக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இப்போ உங்களுக்கான பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். இந்த பரிகாரம் இது கார்த்திகை மாதங்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டும். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் உங்கள் பூஜையில் இந்த ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். கார்த்திகை மாதங்கிறது கார்த்திகை தீபத்தில் மட்டும்தான் மண் அகல் விளக்குகள் ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. ஸோ கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாடு வீட்டில் செய்ய வேண்டும். ஆக்சுவலி முழுவதுமே கார்த்திகை மாதம் விளக்கேற்றுவதற்கு மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் மீன ராசிக்காரங்க நீங்கள் இருக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்கள் விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜரை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய நீங்களே தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கேற்றாமல் வீட்டை இருள மூழ்கடிக்கக்கூடாது. முதல்ல இதை நினைவில் வைத்து கொள்ளுங்க உங்கள் ராசிக்காரங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் உங்கள் வீட்டு பூஜரையில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு இருக்குது. அது என்னன்னா குத்து விளக்கு. குத்து விளக்கில் 5 திரிகள் போட்டு ஏற்றப்பட வேண்டும். இது உங்கள் பூஜரையை பிரகாசமாக வைக்கும், உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக வைக்கும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயம் உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் தீரும். கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது.
இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கை அறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையிலெல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாய நிலைவாசல் படியில் 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை 1 மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரு வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் நான் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை உங்கள் ராசிக்காரங்க எவர் ஒருவர் செய்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாகும். அதுக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் அந்த தெய்வம் நடத்தி கொடுக்கும். இதன் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு இது இதுதான். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த கார்த்திகை மாதம் இதை ட்ரை பண்ணுங்க. அசைவு எதுவும் சாப்பிடாம வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதுலையுமே கிடைக்காது. நம்பிக்கை இருந்ததுன்னா உங்கள் ராசிக்காரங்க இதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோ வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.